Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மாறன் சாரீ எடுத்து காமிப்பாங்க. அதை வீராவும் வச்சு பார்ப்பாங்க. இந்த சாரீ நல்லா இருக்குது அப்படின்னு வந்துட்டு மாறனே பேக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வீரா வந்துட்டு இல்லை அது காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா அப்படின்னு வந்துட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருப்பாரு. அது கேட்ட உடனே ராகவன் வாங்க மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ மாறன் மனசுக்குள்ளேயே இதில் இது வேற இருக்குதா அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை நீ எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன இவன் பேசுகிறான்னு ஒன்றுமே புரியவே இல்லையேன்னு வந்து கண்மணி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. வள்ளி போயிட்டு மாறன் கிட்ட என்னடா எதுனா பண்ணுடா, நீ பாட்டுன்னு புடவை எடுத்து கொடுத்துட்ருக்க, உனக்கு வருத்தமாகவே இல்லையா அப்படின்வாங்க. நான் எதுக்கு வருத்தப்படணும், எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, எனக்கு பிடிச்ச புடவை தானே நான் எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் வள்ளி வந்துட்டு ஓ நீ அப்படி வரியா, எனக்கு இப்போ தான்டா புரியுது, சீக்கிரமாக எல்லாத்தையும் பண்ணறதுக்கு பாருடா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் மாறனும் ஓகே சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ராகவன் வா கண்மணி புடவையை வந்துட்டு வீரா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. உடனே வீரா வந்துட்டு அம்மா கையால் தான் என்னோட கல்யாண புடவையை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அம்மா வரவே இல்லை, வள்ளி அம்மாவும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், அவங்க கையாலேயே இந்த புடவையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அக்காவையும் கூடவே கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ராகவன் சரி ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் புடவையை கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா புடவையை வீரா கிட்ட கொடுக்கும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. அப்போ வள்ளி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு தான் மருமகளாக வரணும், மாறன் கையால் உன் கல் கழுத்தில் தாலி ஏறதான் போகுது, நான் இதை செத்தாலும் நடத்தி வைப்பேன் அப்படின்னு வந்து நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. கண்மணிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாயிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாறன் ரூம்குள்ளே உட்காந்துட்டு ஏற்கனவே வீராக்காக எடுத்து வச்ச ஒரு புடவையை பார்த்துட்டு அதுக்கு வீரா வச்சு பார்த்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி போயிட்டு இது என்ன புடவை அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது வீராக்கு ரொம்ப பிடிச்சது, ஆனால் விலை ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவள் வேணாம் சொல்லிட்டா அப்படின்னாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு எங்கே காட்டுன்னு சொல்லிட்டு ஆமாம் ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, கண்டிப்பாக வேண்டாம் தான் சொல்வா, நீ என்ன பண்ணுறது தெரியுமா, இந்த புடவையை கிஃப்ட் ராப் பண்ணி அவள் கல்யாணத்துக்கு நீ கிஃப்டாக கொடுத்துரு அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே மாறன் என்ன அத்தை ரொம்ப தான் பண்ணுற அப்படின்னு வந்து சொல்லும்போது பின்ன என்னடா எதுவுமே பண்ணாமல் நீ பாட்டுன்னு அமைதியாக இருந்துட்டு இருக்க, கல்யாண வேலை வேற ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குடா, நான் வேணா அண்ணன் கிட்ட கூட பேசி பார்க்குறேனே, கண்டிப்பாக அண்ணன் நான் பேசினா புரிஞ்சுக்கும், அதுக்கப்புறம் நீ வீரா கழுத்தில் தாலி கட்டுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுடா, நீ பாட்டுன்னு புடவையை பார்த்துட்டு இருந்தா என்னடா அர்த்தம், நீ இதை புடவையை தான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க போறியா அப்படின்னாங்க. அதை கேட்டால் மாறன் வந்துட்டு இல்லை அத்தை, அப்பா இப்போதான் என்கிட்டயே பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே வள்ளி அப்பா முக்கியம்தான், ஆனால் அப்பா உன் கூட கடைசி வரைக்குமா வரப்போறாரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்லடா, அதை பற்றி நீ கொஞ்ச நாள் யோசிச்சு பார்க்கணும்ல, இப்போதான் நீ கொஞ்ச நாளாக குடிக்காமல் இருக்கிற, அவள் கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் நீ திரும்பவும் எதுனா உன் வாழ்க்கை எப்படி ஆகும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடா மாறா, தயவு செஞ்சு சொன்னால் புரிஞ்சுக்கோ, அப்பா கிட்ட நான் கெஞ்சி பேசி பார்க்குறேன்டா அப்படின்வாங்க. அதை கேட்ட மாறன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வீரா என்னை தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே வள்ளி எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வீரா வீட்டில் ரொம்பவே சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா போயிட்டு, என்னடி கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, எப்படி இருக்கு பாரு வீடு, ரொம்ப அமைதியாக, அதுவும் இல்லாமல் கண்மணி எல்லாத்தையும் மச்சினங்கிட்ட கொடுத்துட்டு அவள் பாட்டுன்னு இருக்கிறா, அவனால இங்கே வந்தாலும் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா வந்து அமைதியாக எதுவுமே பேசாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி, அந்த தம்பிக்கிட்ட ஒவ்வொரு தடவையும் வந்து வேலை சொல்லும்போது, அதுவும் இல்லாமல் அவரும் ஒரு முறை மாப்பிள்ளை தானே அப்படின்வாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாடி அவரும் உனக்கு முறை வரும்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா சிரிக்கும்போது, இப்போ நீ சிரிக்கும்போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே வீரா வந்து, அம்மா எனக்கு இவ்வளோ சீக்கிரம் இப்போ எதுக்கும்மா கல்யாணம், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை அப்புறமா கூட வச்சுக்கலாம்ல அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மா வந்து, இல்லடி அவங்க பாத்தியா வரதட்சணை எதுவுமே கேட்கவே இல்லைல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே வீரா, அப்போ அதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைம்மா, அவங்களுக்கு நம்மள ரெண்டு வாட்டி வந்து பார்த்துருப்பாங்களா, அவங்களுக்கு நம்மளை பற்றி என்ன ஏதுன்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாது, உடனே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க, எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குமா அப்படின்வாங்க. என்னடி இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து அவங்க அம்மா கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு என்ன தோணுச்சோ அதை சொன்னேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, என்ன இந்த கல்யாணம் நடக்கணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், நீ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியாம்மா, இப்போ நான் வேலைக்கும் போகிறது இல்லை, ஆட்டோ ஓட்டுறதும் கிடையாது, நான் பாட்டுன்னு வீட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மா வந்து, உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுடி, நீ வந்து எதை பற்றியுமே நினச்சி கவலைப்படாத, யோசிச்சு பாரு, நீ கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் நானும் பிருந்தா மட்டும் இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட வீரா கண் கலங்கும் போது, சரி எதை பற்றியுமே யோசிக்காத, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கண்மணி ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்ன இந்த மாறன் எதை பற்றியுமே யோசிக்காம அமைதியாக இருக்கிறான், எனக்கு என்னவோ பயமா இருக்கு, ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஓடி போயிட்டா என்ன பண்றது, ஒருவேளை வீராக்கு கல்யாணம் ஆகிறத நினைச்சு இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்கே ராகவன் வருவாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைங்க எனக்கு கல்யாணத்தை நினைச்சாதான் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, மாறன் எல்லாத்தையும் பொறுப்பாக எடுத்து பார்த்துட்டு இருக்கான், நீயும் பார்த்துட்டு இருக்கல, அவன் இப்போ குடிக்கிறத கூட விட்டுட்டான் அப்படின்வாங்க. இல்லைங்க அவரை நினைக்கும் போதே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, புடவை எடுத்து கொடுக்கும்போது கூட நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்வாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மாறனுக்கு பொறுப்பு வந்துடுச்சு, இந்த கல்யாணத்துல எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் மாறன் கிட்ட அக்கௌண்ட்ல உனக்கு பணம் அனுப்பி வச்சிருக்கேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு போயிட்டு அவங்க கேட்குற நகை எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துரு அப்படின்வாங்க. அப்போ ராகவன் வந்துட்டு, ஏற்கனவே நம்ம அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டோம்லப்பா, இது வேற தனியாக பண்ணணுமா அப்படின்வாங்க. ஏய் அதெல்லாம் வந்து பொண்ணுக்கு பண்றதுதான், மாப்பிள்ளைக்குன்னு பண்றதுக்கு தனியாக முறை இருக்கு, என்ன உங்களோட சொத்தையும் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துறேன்னு வந்துட்டு பயப்படுறீங்களா அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ராகவன் சொன்னதுக்கப்புறம் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மா அவங்க ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணிட்டு, எங்க என்னால் வர முடியாமல் போயிடுச்சு, அதுக்காக அப்படியே விட்டுறாதீங்க, மாப்பிள்ளைக்கு ஒரு முப்பது சவரன் நகை கேளுங்க அப்படின்வாங்க. பொண்ணுக்கு அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுவும் நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது, ஒரு பதினஞ்சு சவரனில் பண்ணுங்க, ஏன்னா நம்ம தாராளமாக வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணுறோன்றது அவங்களுக்கு தெரியணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்டால் அவங்க ஹஸ்பண்டும் சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வீரா கிட்ட போயிட்டு ஒரு பதினஞ்சு சவரனில் செயின் எடுத்து காட்டிட்டு, இது உனக்கு நல்லா இருக்கும் எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே மாறன் மனசுக்குள்ளேயே இந்த ஆள் இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க.
அப்போது வீரா எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு சின்னதாகவே போதும் அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறா, இதை விட எவ்வளோ பெருசாலாம் உனக்கு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது மாப்பிள்ளைக்கு பார்க்கலான்னு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு அஞ்சு பவுனில் நாலு பவுனில் ஒம்பது பவுனில் செயின் எடுத்து காட்டுங்க அப்படின்னாங்க. மாறன் வந்துட்டு எதுக்கு சார் இத்தனை செயின் அப்படின்னு வந்து கேட்கும்போது, பின்ன வேலைக்கு போகும்போது வீட்டில் இருக்கும்போது செயினை மாற்றி மாற்றி போட்டுக்க கூடாதா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மாறன் ஒரு மாதிரி சிரிக்கும்போது அவங்க அப்பா மனசுக்குள்ளேயே நான் வில்லனுக்கெல்லாம் வில்லன்டா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு இது எதுவுமே உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது, வீராவை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணுங்கன்னு பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே இருப்பாங்க. அதை பார்த்த கண்மணி இவன் என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கான், இவனுக்கு ஒரு வேளை பைத்தியம் தான் பிடிச்சிடுச்சா, என்ன நினைக்கிறான்றது ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து வீரா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.